பேரின்ப நிலை. அங்க போனதுக்கு அப்புறம் இதையெல்லாம் நான் அனுபவிச்சு இதையெல்லாம் பயிற்சி பண்ணி குருவின் மூலயமா இந்த பயிற்சிகளை எல்லாம் கடந்து, அன்றே எந்தன் உடல் பொருள் ஆவி அனைத்தும் குன்றே அணைய கொண்டில்லையோ, அன்னைக்கே எடுத்துக்கினிய, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, இனி போய் எனக்கு கஷ்டம் வருமா? கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பார்த்துட்டு கம்முன்னு வந்துட்டாரு. என்னப்பா கேட்டியான்றாரு ராமகிருஷ்ணர். இல்ல கேட்கல. ஏன்பா கேட்கலன்னா சேமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ முடிவான நிலை எதிரானா பேரின்பத்தை பிடிக்கிறது கொடுக்கக்கூடிய அந்த பாடம். இந்த பாடத்துல இந்த பாடத்தை சிறப்பா பண்ணா இது கை கொடுக்கும். இடத்துல ஏதோ கிடைக்காதா அப்படின்னு ஆதங்கத்துல சுத்துறவங்க சுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
பேரின்பத்தை அடைய, இந்த பேரின்பத்தை அடையறதுக்கு இதெல்லாம் வந்து அடிப்படை வழிகள். இந்த வழிகள்ல நீ வந்து அடுத்தடுத்த நிலைகளை கடந்து போனீன்னா கடைசியா எட்டா பேரின்ப வெள்ளம் என விழுங்கி இருந்ததேனாரு. அப்ப என்ன போச்சு, இறைவனோட கலந்துட்ட நிலைய சொல்றாரு, பேரின்ப நிலை. அங்க போனதுக்கு அப்புறம் இதையெல்லாம் நான் அனுபவிச்சு இதையெல்லாம் பயிற்சி பண்ணி குருவின் மூலயமா இந்த பயிற்சிகளை எல்லாம் கடந்து நான் கடைசியா வந்து போகும்போது எட்டா பேரின்ப வெள்ளம் அங்க போயிட்டாரு. அந்த பேரின்ப வெள்ளத்துல தானே கலந்துட்டேன், என்னை விழுங்கியதேன்னாரு. இப்போ நான் அதுலயே கலந்துட்டேன். இதுதான் மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா சொல்லுவாரு. அன்றே எனது உடல் பொருள் ஆவி அனைத்தும் குன்றே அணைய கொண்டில்லையோ, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, எந்தோள் முக்கன் அம்மானே. அன்னைக்கே நீ என்ன பார்த்து தடுத்து ஆட்கொள்ளும் போதே என்னோட உடல் பொருள் ஆவி எல்லாமே உனக்கு சமர்ப்பணம் வச்சுட்டேன் நானு. நீ அன்னைக்கே எல்லாத்தையும் எடுத்துட்ட தானே, எடுத்துட்ட. இப்ப இன்னைக்கு வந்து எனக்கு துன்பம் வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நீ தான் பொறுப்புன்ட்டார். ஏன்னா எல்லாத்தையும் நீ எடுத்துட்ட, நான் உங்ககிட்ட சரண்டரு. இப்ப எனக்கு ஒரு துன்பம் இருக்குதா, அப்படி துன்பம் இருந்தா அதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்றாரு அவரு. அவரு இது சரண்டர் ஆனதை பத்தி சொல்றாரு. அன்றே எந்தன் உடல் பொருள் ஆவி அனைத்தும் குன்றே அணைய கொண்டில்லையோ, அன்னைக்கே எடுத்துக்கினிய, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, இன்னைக்கு போய் எனக்கு கஷ்டம் வருமா, அப்படி வந்ததுன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். குன்றே அணைய கொண்டில்லையோ எந்தோல் முக்கன் அம்மானே, சொல்லிட்டு சொல்றாரு, தாயை விட தாய் கூட, அதாவது வந்து தாயினும் சால பரிந்து, பால் நினைந்தூட்டம் தாயினும் சால பரிந்து. பால் நினைந்த நினைச்சா மடி அவங்களுக்கு பால் சுரக்கும், அவங்க குழந்தைக்கு பசிக்குதுன்ற நினைவு வந்தாலே அதுக்கும் மேல நீன்ட்டார், அதுக்கும் மேல நீ ஆச்சே, அப்ப நீ இருக்கும்போது எனக்கு எப்படா துன்பம் வரும் அப்படின்னு. இது சரண்டர், இது இறைவனோட சரண்டர் அவர் தான் மாணிக்க வாசகர் சொல்றாரு. இந்த மாதிரி சரண்டர் ஆன ஞானிகள் அந்த என்ன சொல்றாங்கன்னா பேரின்பத்துல கலந்ததை பத்தி சொல்றாங்க. இறைவனோட கலந்தாச்சு. ராமகிருஷ்ணரோட சீடர் விவேகானந்தர் அவர் சொல்றார் ராமகிருஷ்ணர் கிட்ட, அவர் வந்தவொடனே, ஐயா நீங்க வந்து காளியை பார்த்ததா சொன்னாங்க, நானும் காளியை பார்க்கணும், எனக்கு காட்ட முடியுமானா? சரி வாப்பா காட்டுறேன் அப்படின்றாரு. ஏன் என்ன பார்த்து என்ன பண்ண போறேன், எனக்கு நிறைய கஷ்டங்குது, எதனா அந்த மாதிரி நான் கேட்டு வாங்கிக்குவேன்னா. சரி வாப்பா அப்படின்னு கூட்டின்னு போறாங்க. அம்மா இது மாதிரி உன்னை பார்க்க நான் வந்திருக்கிறான் அந்த பையன், இவன் ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு ஒரு காட்சி கொடுத்து அவன் என்னவோ கேட்கறான் குடுமா அப்படின்னு சொல்றாரு. சரி என்ன அந்த அம்மா வராங்க, இவர் பாக்குறாரு. இவரு பார்த்துட்டு ஏதாவது கேட்கணும்னு தானே போனாரு. ஆனா கேட்க முடியல, கேட்க முயற்சி பண்றாரு, முடியல. காரணம் என்னன்னா யாருக்குமே கிடைக்காத விஷயம் அம்பால பாக்குறது. அதையே பார்த்தாச்சு, அதுக்கு மேல ஒண்ணு இருக்கா கேட்கறதுக்கு? ஒண்ணுமே இல்லையே. அப்ப அவன் என்ன கேட்பான்? கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பார்த்துட்டு கம்முன்னு வந்துட்டாரு. என்னப்பா கேட்டியான்றாரு ராமகிருஷ்ணர். இல்ல கேட்கல. ஏன்பா கேட்கலன்னா எனக்கு கேட்கவே தோணலன்னாரு. சரி இன்னொரு வாட்டி போய் பாரு, பார்த்து கேளுன்னு. சரி கூட்டுன்னு போங்க. அப்புறம் இன்னொரு போய் பாக்குறாரு, அம்பாள் வராங்க. இவர் பாக்குறாரு, பார்த்ததுக்கப்புறம் மெய் மறந்துடுறாரு, ஒண்ணுமே கேட்க முடியல, வந்துடுறாரு. அப்ப கேட்கறாங்க, ஏன் மறுபடியும் உன்னால ஏன்பா கேட்க முடியலன்னு ராமகிருஷ்ணர் கேட்கும்போது சொல்றாரு, அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே தோணல, கேட்கவே தோணல. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா ஆசை அங்க முற்றிலுமா அழிஞ்சு போச்சு. ஆசை இல்ல, மனசு இல்ல. இது ரெண்டும் இருந்தா தானே அடுத்து என்னன்னு கேட்க முடியும். இது ரெண்டுமே அங்க அழிஞ்சிச்சு. அது மாதிரி இந்த பேரின்பம் கிடைச்சிருச்சுன்னா இது எல்லாம் அழிஞ்சிரும். எதுவும் உனக்கு கேட்க தோணாது, பார்க்க தோணாது, தேவைகள் இல்லை. தேவை இருக்கும்போது ஏதாவது பசியுமா சாப்பாடு மேல எண்ணம் போகும். பசியே இல்லைன்னா சாப்பாடு மேல எண்ணம் போகுமா? ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷன் பண்ணி பத்துன்னு இருக்கிறான், சாப்பிடணும், அவர் சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா இருக்கும், ஏதாவது ஊட்டுங்கப்பான்றாரு. ஆனா அவன் சாப்பிடவே மாட்டான். காரணம் என்னன்னா சாப்பிடவே முடியாது அவனால.
அவன் உடம்பு கெட்டு போச்சு, சாப்பிட முடியாது. அது மாதிரி இவங்களுக்கு பசிக்காதவன் எப்படி சாப்பிடலையோ அப்படி இந்த பேரின்பம் கிடைச்சவன் மத்த இன்பத்தை பத்தி சிந்திக்கவே மாட்டான். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த சிற்றின்பம் அப்படின்ற விஷயங்கள், இந்த பசி, ஆசை, தாகம், இந்த மாதிரி இதெல்லாமே வரும் போவோம் வரும் போவோம், இதெல்லாம் பிணின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த பேரின்பம்ன்றது ஒன்ஸ் உங்களுக்கு வந்துருச்சுன்னா, பேரின்பம் வந்துட்டா அதுக்கப்புறம் போவே போவாது. முழுமையா பேரின்பத்துல நீங்க திளைக்கலாம். ஏன்னா அது பிணி கிடையாது, அதுதான் முடிவான நிலை, முடிவு நிலை, இறை நிலை. அது ஒரு முறை பிடிக்கிறது தான் கஷ்டமே தவிர பிடிச்சிட்டா அதுக்கப்புறம் போகவே போகாது. இதுக்கு ஒரு உதாரணம், பெரிய கோடீஸ்வரன்லாம் பெரும்பாலும் அப்படியே இருப்பாங்க. அவங்களுக்கு பெருசா பணம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வர்ற வரைக்கும் தான் கஷ்டம். ஒண்ணுல ஒரு 5 லட்சம் சேர்க்கறது வரைக்கும் தான் கஷ்டம். 5 லட்சம் சேர்த்துட்டா அந்த 5 லட்சம் 50 லட்சம் ஆயிடும். அது கஷ்டம் கிடையாது அப்புறம். ஏன்னா பணம் போய் பணத்தை சம்பாதிக்கும். அது மாதிரி உனக்கு அருள் கிடைச்சிச்சுன்னா அருள் அருளை கொண்டு சேர்த்துக்கிட்டே இருக்கும் உனக்கு. அது வந்து செலவு ஆகாது. அப்போ சேமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செலவானதானே சேமிக்கணும், உனக்கு செலவே ஆகாது, சேமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ முடிவான நிலை எதிரானா பேரின்பத்தை பிடிக்கிறது. அப்ப அந்த பேரின்பத்தை பிடிக்கிறதுக்கான பேஸ் எதுன்னா இந்த பாதை. இந்த பாதையில கொடுக்கக்கூடிய அந்த பாடம். இந்த பாதத்துல இந்த பாடத்தை சிறப்பா பண்ணா இது கை கொடுக்கும். குரு சொன்ன மாதிரி நின்னா இது கை கொடுக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கடினம். ரெண்டாவது விஷயம், உலக வாழ்க்கையில இத டக்குன்னு புடிச்சிடலாம், அதுல முடிஞ்ச அளவுக்கு நம்ம முன்னேறிடலாம், இப்போ அடுத்த வாரத்துல அடுத்த மாசத்துல நான் வந்து ஓரளவுக்கு இந்த பாடம் முடிச்சுட்டு அடுத்த பாடம் வாங்கிடுறேன் அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. என்ன காரணம்னா இதுல 3 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, முற்பிறவி பாவ புண்ணியங்கள். இப்ப நீ செய்துகிட்டு இருக்கிற பாவ புண்ணியங்கள், உங்க அப்பா அம்மா செய்த பாவ புண்ணியங்கள், இந்த மும்மலங்கள் இருக்க, இந்த மும்மலங்கள் தான் இத வந்து உனக்கு முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள். ஏன்னா சில பேருக்கு இந்த மும்மலங்கள் வந்து விடுதலை ஆகலைன்னு சொன்னா இந்த இடமே தெரியாது, எங்க இந்த பாடம் கொடுக்குறாங்கன்னு தெரியாது. சுத்திட்டு இருப்பாங்க, ஏதோ நிம்மதி வேணும்னு டெய்லி பை மாட்டிக்கின்னு ஊர் ஊரா போய் திரிஞ்சு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ கிடைக்காதா அப்படின்னு ஆதங்கத்துல சுத்துறவங்க சுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த முடிவான முடிந்த நிலைய பிடிக்கிறதுக்கு இந்த பாடம் எவ்வளவு முக்கியமான பாடம் அப்படின்னு பார்த்தோம்.
அதுக்கான பிறவி புண்ணியங்கள் உங்களுக்கு கை கொடுக்கணும். அப்படி கை கொடுத்தாலும் கூட சில பேருக்கு சூழ்நிலை அமையாது. என்ன காரணம்னா, உன்னோட பிறவி பலன் எப்படியாவது இந்த பாடத்துல போயிடணும், நிம்மதி அடையணும், ஒரு நல்ல குரு நமக்கு கிடைச்சிட்டாரு, நல்ல பாடமும் கிடைச்சிருச்சு, எப்படியாவது வாழ்க்கையில இனி வந்து நம்ம அதை பிடிச்சி கரையேறிடணும் அப்படின்ற மனசு உங்களுக்கு இருக்கு. அதன்படி வந்தீங்க, பாடம் வாங்கிட்டீங்க, இங்க வந்தீங்க, பாடம் வாங்கிட்டீங்க, வீட்டுக்கு போறீங்க, உங்க மனைவி கட்டையை கையில வச்சுக்கின்னு ரெடியா நிக்குது. வரட்டும் அவனை இன்னைக்கு பொழக்கிறேன் இந்த ஆடை அப்படின்னு நின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ என்னடா ரொம்ப போச்சு அப்படின்னு வேஸ்ட் எல்லாம் மறைச்சி எங்க எங்க எடுத்து வச்சுட்டு வெளியே வச்சுட்டு, எங்க போனேன் நேத்தெல்லாம், ஏதோ ஃப்ரெண்டு உடம்பு சரியில்லை, அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன், வர முடியல, இப்படி அப்படி எதுவும் ஏதாவது ஒரு பொய். இல்லை வண்டி ஓட்டுறவரா இருந்தா சவாரி கொஞ்சம் லாங்கா மாட்டிக்கிச்சு, நான் அந்த ஊர் போனேன் இந்த ஊர் போனேன், ஏதாவது ஒரு புள்ளிக்கிட்டு கிள்ளிட்டு இல்லைன்னா பொழந்துருமே, யார் உதப்படுறது அங்க. அதனால எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, சூழ்நிலை உங்களுக்கு சரியா அமையாம போயிடுச்சு. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு இடம் கொடுத்தது, ஒரு விஷயம் இடம் கொடுக்கல. ஒரு மலம் தடுக்குது, மும்மலங்கள் இல்லையா, ஒரு மலம் இடம் கொடுக்குது, ஓகே நீ போற பாதை நல்ல பாதைன்னு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.